வணக்கம், விடுதலை ராஜேந்திரன். அயல்நாட்டு வேலைவாய்ப்பு குறித்து ஒரு முக்கிய தகவல்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். தமிழ்நாடு அரசின் அயல் வேலைவாய்ப்பு நிறுவனத்திலிருந்து இந்த அறிவிப்பு வெளிவந்து இருக்கிறது. இது குறித்த செய்தி இன்றைய தமிழ் இந்து நாளேட்டிலும் வெளிவந்து இருக்கிறது. குறிப்பாக டிப்ளமா தேர்ச்சி பெற்ற சிவில் மேற்பார்வையாளர்கள், ஸ்டீல் ஃபேப்ரிகேட்டர்கள், 10ஆம் வகுப்பு மற்றும் IIT சான்றிதழ்களுடன் அலங்கார வேலைகளை செய்யக்கூடியவர்கள், மரத்தச்சர்கள், மர பெயிண்டர்கள், கவர் கான்கிரீட் பெயிண்டர்கள், டைல்ஸ் கொத்தனார்கள் ஆகிய பணிகளுக்கு வேலைகளுக்கு ஆட்கள் தேவைப்படுகிறார்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி 04422505886. தமிழில் 04422505886 மற்றும் 22502267, தமிழில் 22502267 மற்றும் 22500417, 22500417 ஆகிய எண்களோடு தொடர்பு கொண்டு மேலும் விவரங்களை அறிந்து கொள்ளலாம். ஆனால் இதற்கான நேர்முக தேர்வு நவம்பர் 16, 17 தேதிகளில் மட்டும்தான் நடக்கிறது. இதில் மிகப்பெரிய வேதனை என்னவென்று சொன்னால், நவம்பர் 16, 17 தேதிகளில் நடக்கும் நேர்முக தேர்வுக்கான அறிவிப்பை தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு நிறுவனம் நவம்பர் 15ஆம் தேதி தான் ஏடுகளில் அறிவிக்கிறது. இது எவ்வளவு பெரிய கொடுமை! ஆனாலும் கூட இந்த செய்தியை வேகமாக அனைவருக்கும் தெரிவிப்பதற்கு தோழர்கள் முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.